MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001:2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR-இல் 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பான சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சி துவக்கம் நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு காலையில இந்திய தேர்தல் ஆணையத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்த மரியாதைக்குரிய புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து தன்னுடைய கட்சியை பதிவு செய்வதற்காக போயிருக்காரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய் அரசியல் கட்சியை துவங்கியதை அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல அறிவிச்சிருக்காரு. தமிழக வெற்றி முன்னணி என்று விஜயுடைய கட்சிக்கு பெயர் வச்சிருக்கிறது. உண்மையிலேயே இந்த பெயர் வைத்ததற்கு விஜய்க்கு நம்முடைய வாழ்த்துக்கள், விஜய்க்கு வாழ்த்துக்கள், அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றிகள். ஏன்னா 2009க்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி துவங்கப்பட்டாலும் அந்த அரசியல் கட்சிக்கு திராவிடம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று திராவிடம் திராவிடம் இருந்துச்சு. ஆனால் 2009க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்ட பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு திராவிடம் இந்த மண்ணிலே குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதே போல இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிற தமிழக வெற்றி கழகம், இது சுருக்கமாக பார்த்தா TVK, தளபதி விஜய் கழகம் அப்படின்னு கூட வச்சு யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. பல்வேறு பேர்கள் அவங்க யோசிச்சிருப்பாங்க. தமிழக வெற்றி முன்னணி, தமிழக வெற்றி கழகம், தமிழக மக்கள் முன்னணி, தமிழக முன்னேற்ற கழகம் அப்படிலாம் பல பேர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல பரவி கொண்டிருந்தது. அப்ப இந்த பெயரெல்லாம் ஏற்கனவே சின்ன சின்ன அமைப்புகளாக இருக்கு. இப்போ இந்த டிவிகா அப்படிங்கிற சுருக்கம் கூட தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு, மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகனுடைய வாழ்வுரிமை கட்சி, அவங்களும் டிவிகேன்னு தான் சொல்லிக்கிறாங்க. ஆனா நேரடியாக பார்த்தா இது வந்து தமிழக வெற்றி கழகம் என்று ஆங்கிலத்தில் இருக்கும்போது தாவாக்கா அப்படின்னு சொல்லலாம், இங்கே இங்கிலீஷ்ல டிவிகேன்னு சொல்லலாம். எது எப்படியோ விஜய் அவர்கள் திராவிடம் இல்லாமல் தன்னுடைய பெயரை தொடங்கியிருப்பது, தமிழக என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பது உண்மையிலே பாராட்டுக்குரியது. கட்சி பெயர் நல்லா இருக்கு. அதே போல கட்சியினுடைய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், தத்துவம் விஜய் எதை எடுத்து முன்வைக்க போறாரு அப்படிங்கிறத இந்த மூன்று பக்க அறிக்கை மூலமாக ஓரளவுக்கு புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்த மூன்று பக்க அறிக்கையை படித்த பிறகு இது உண்மையிலே விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய அறிக்கையா இல்லை நாம் தமிழர் கட்சி அறிக்கையான்னு சொல்லி ஒரு நிமிடம் எனக்கு குழப்பம் ஏற்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு பொதுவாக அறிக்கை தயார் பண்ணி கொடுக்குற தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் யாரும் விஜய் மக்கள் இயக்கத்துக்கு, அதாவது விஜயுடைய மக்கள் இயக்கமாக இருந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமாக மாறி இருக்கிற இந்த இயக்கத்திற்கு அறிக்கை அடிச்சு கொடுத்துருப்பாங்களோ, இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து எடுத்து பரப்பிட்டாங்களா அப்படின்னு கூட குழப்பம் ஏற்பட்டுச்சு. அந்த அளவுக்கு இந்த அறிக்கை நாம் தமிழர் கட்சியுடைய அறிக்கையோடு ஒத்து போனது. திருக்குறளை முன்வைத்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கோட்பாட்டு அடிப்படையில சாதி மத பேதமற்ற ஒரு அரசியலை உருவாக்கணும் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே பாராட்டுக்குரியது. இதுல மிக முக்கியமாக விஜய் கொடுத்த இந்த அறிக்கையில இரண்டு விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். ஒன்று, ஊழல் மலிந்த அரசியல் ஒரு பக்கம், சாதி மத பேதங்களால் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அரசியல் ஒரு பக்கம் சொன்னாரு. ஊழல் மலிந்த அரசியல்னா அது திராவிட அரசியல், சாதி மத பேதம் நிறைந்த அரசியல்னா அது வந்து பாஜகவுடைய அரசியல். இந்த இரண்டையுமே விஜய் அவர்கள் வந்து இந்த இரண்டுக்கும் மாற்றாக ஒரு நல்ல அரசியல் பிறந்து விடாதா என்று மக்கள் ஏங்கி தவிக்கிறாங்க என்பதை நான் அறிவேன், அதனால தான் நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கோட்பாடு நாம் தமிழ் கட்சி முன்வைக்கிற கோட்பாடு தான். இந்த திராவிடம், இந்த மதவாதம் இரண்டுக்கும் மாற்றாக ஒரு மாற்று அரசியலை முன்வைப்புன்னு சொல்றாங்க. இன்னொரு வார்த்தையை விஜய் பயன்படுத்தினாரு, அடிப்படை அரசியல் மாற்றம். இந்த அடிப்படை அரசியல் மாற்றத்தை அவர் விஜய் ரஜினி சொல்லும்போது வந்து டோட்டலா சிஸ்டத்தையே மாத்தணும்னு அவர் மொழியில் சொன்னாரு. இதை 2016 சட்டமன்ற தேர்தலிருந்து தொடர்ச்சியா அண்ணன் சீமான் சொல்லி வராங்க. அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம். நாங்க வந்து ஆள் மாற்றத்துக்காக, ஆட்சி மாற்றத்துக்காக வந்த பிள்ளைகள் கிடையாது, அடிப்படை மாற்றத்திற்காக வந்த பிள்ளைகள் என்று சொல்லுவாங்க. அப்படி அந்த வார்த்தையை விஜய் அவர்கள் வந்து அடிப்படை அரசியல் மாற்றம்னு பயன்படுத்திக்காரு. இதுல இருந்து ஒண்ணு தெரியுது, அண்ணன் சீமானவருடைய பேச்சை விஜய் நிறைய கேட்காரு போல. விஜய் அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசும்போது சொல்லியிருந்தாரு, நான் நிறைய புத்தகங்களை படிக்கிறேன், நிறைய தலைவர்களுடைய பேரை சொன்னார். காமராஜ் அவர்கள் பேரை சொன்னாரு, காந்தி அவர்களுடைய பேரை சொன்னாரு, அப்போ அதே போல அம்பேத்கருடைய பேரை குறிப்பிட்டார், நிறைய தலைவர்களுடைய பேரை குறிப்பிட்டு பேசினார். இதெல்லாம் இந்த புத்தகங்கள்லாம் நீங்க படிக்கணும்னு சொன்னாரு. உண்மையிலே இந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் வந்து படிக்க துவங்கியிருக்காரு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடிகிறது. அரசியலை உள்நோக்கிறாரு, உற்று நோக்கிறாரு அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்று இழுக்கு அப்படிங்கிற திருக்குறளை இந்த அறிக்கையில விஜய் சொல்றாரு. விஜய்க்கு தெரியாம ஒரு அறிக்கையை வேற ஒரு ஆளும் தயார் பண்ணி கொடுக்க முடியாது. அவர் நாம் தமிழ் கட்சியினுடைய கோட்பாடு தத்துவம் கூட இந்த அறிக்கையில இருந்தாலும் கூட விஜய் அவர்கள் ஆழ்ந்து படிக்கிறார் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதுல ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு, நிறைய தலைவர்கள் நமக்கு முன்னோர்கள் கொடுத்த பாடங்கள் அடிப்படையில நான் அரசியல் பணத்தை வைக்கிறேன், அரசியல் என்பது நான் ஒரு தொழிலா வரல, நான் முழுமையான மக்கள் பணியா நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல அரசியல் என்பது வெறும் ஒரு கடமைக்காக செய்யறது கிடையாது, இதை வந்து உள்ளுணர்ந்து ஆழ்ந்து செய்யணும். அதனால எனக்கு இது ஒரு படம் மட்டும் கமிட் பண்ணியிருக்கேன், அந்த படத்தை முடிச்சுட்டு முழு நேர அரசியல் பணி செய்ய காத்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இது வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் நான் வர்றேன், நான் வருவேன், நான் வந்துருவேன், நான் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வருவேன் அப்படின்னு சொல்லி ரசிகர்களை ஏமாற்றாம, ரசிகர்கள் இளைஞர்களாக இருந்து கிழவராக வர்ற வரைக்கும் ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் அந்த திரைப்படத்தினுடைய வெற்றிக்காக அரசியலை பயன்படுத்தாம துணிந்து நல்லதோ கெட்டதோ வெற்றியோ தோல்வியோ துணிந்து இறங்கியதற்காக விஜய் அவர்களை பாராட்டலாம். இன்னொன்று, அவருடைய அறிக்கையில எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பெயர்களை குறிப்பிடலை. அந்த அந்த சாயல் இல்லை, நாம் தமிழ் கட்சியுடைய சாயல் தவிர்த்து விட்டு அதிகாரத்தில் இருந்த கட்சியுடைய சாயல்ல அந்த கட்சிகளை கடுமையாக சாடி இருக்காரு. அப்போ விஜய் அவர்கள் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இந்த 4 கட்சிகளையும் வந்து மாற்றாகத்தான் அவர் வர்றாரு. ஒரு வேறொரு தளத்தை வேறொரு கோட்பாட்டை முன்வைக்க போறாரு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல இந்த தேர்தலை விஜயோடைய கட்சியா இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வந்து போட்டியிடுமா அப்படின்னா அது இல்லைன்னு சொல்லி அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டோம்னு நாங்கள் ஒருமித்த மனதோடு முடிவெடுத்திருக்கிறோம். பொதுக்குழு செயற்குழுலாம் கூடி பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு உறுப்பினர்கள்லாம் போட்டாச்சு. கட்சியுடைய பெயரையும் கூட முழுமையாக தேர்தல் ஆணையத்தை பதிவு செஞ்சு அனுப்பியிருக்கிறோம், அந்த பதிவுக்காக காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி சட்டமன்ற தேர்தலில் 2020 சட்டமன்ற தேர்தலில் முழு மூச்சாக விஜயுடைய கட்சி போட்டி போடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் கூட்டணியா தனித்தா அப்படின்னு அறிவிக்கல. ஆனால் விஜய் மக்கள் இயக்கமாக இருந்து தமிழக வெற்றி கழகம் மாறி இருக்கிற விஜயுடைய கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட போகுது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இது யாருக்கு முதல்ல ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சமூக வலைதளத்துல இந்த ஒரு மணி நேரம் விஜய் கட்சி பேர் ஆரம்பிச்சோடனே பார்த்தா அதிகமான பதட்டத்தை உருவாக்கி இருக்குது திராவிட கும்பலுக்கும் திமுகவுடைய கட்சிக்காரருக்கும். இதுல வந்து இதுக்கு தமிழர்னு இல்லை, இதுல இருக்கு தமிழ்நாடுன்னு இல்லை. தமிழ்நாடுடைய ஆளுநர் RN ரவியின் குரலா விஜய் ஒலிக்காரா? RN Ravi தான் தமிழகம்னு சொல்லுவாரு, அதே போல விஜயின் தமிழகம்னு சொல்லியிருக்காரு. என்னமோ தமிழகங்கிற வார்த்தையை RN Ravi உட்கார்ந்து கண்டுபிடிச்ச மாதிரியும், தமிழகம் அப்படிங்கிற வார்த்தை ஒரு தூய்மையான தமிழ் சொல்லு. tamil nadu என்பது எப்படி தமிழ் சொல்லோ அப்படி தமிழகம் அப்படிங்கிறதும் சங்க இலக்கியங்கள்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு தூய்மையான ஒரு அருமையான அழகான தமிழ் சொல்லு. அது யார் பயன்படுத்துறான்னு இருக்கு, எந்த உள்நோக்கம் இருக்கா உள்நோக்கம் இல்லையா. RN Ravi பயன்படுத்தும் போது அதுல ஒரு இன்டென்ஷன் இருந்தது. tamil nadu என்று சொன்னா அது ஒரு நாட்டுக்கான உரிமை பெற்றோம், நீங்க நாடு கிடையாது, நீங்க ஒரு மாநிலம் தான், நீங்க வந்து மத்திய அரசால் கட்டுப்படுத்தப்படுகிற ஒரு மாநிலம் தான் என்று சொல்வதற்காக அவர் அந்த வார்த்தையை இன்டென்ஷனோட பயன்படுத்தினாரு. ஒரு சம்பவத்துல உள்நோக்கம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மேட்ரு. இந்த தமிழக வெற்றி கழகத்துல உள்நோக்கம் இல்லை. விஜயுடைய உள்நோக்கம் என்பது தமிழகம் என்பது என்னை வாழ வச்ச தமிழர்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள் தான் என்னை வந்து சாதாரண ஒரு ஆள் வந்து ஒரு மிகப்பெரிய தளபதியாக நடிகனாக தூக்கி உயர்த்துறாங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது செய்ய நினைக்கிறதுனால நான் இந்திய அரசியல் பேச விரும்பல, தமிழ்நாட்டு அரசியல் பேச விரும்புறேன். குறிப்பா தமிழ் தேசியம் அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காரோ அப்படிங்கிறத நான் உணர்றேன். திராவிட கும்பலை பொறுத்தவரைக்கும் கன்னியாகுமரியில யாராவது ஒருத்தர் சாதாரணமா கட்சி ஆரம்பிச்சாலே கதறுவாங்க. விஜய் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகர், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. tamil nadu தாண்டி இந்தியா முழுக்க என் உலகம் முழுக்க பல்வேறு செல்வாக்கு அவருக்கு இருக்குது. அப்ப அவர் கட்சி ஆரம்பிச்சா யாருடைய கூடாரம் காலியாகும்னு யாருக்கு தெரியுதோ இல்லையோ திமுகவுக்கு தெரியும். ஏன்னா திமுக இருப்பதுல விஜய் ரசிகர்கள் அதிகமா இருப்பாங்க. இளைய தலைமுறை, ஏற்கனவே இளைய தலைமுறை இளைஞர்கள் வந்து திமுகவுக்கு போறதில்ல. அப்படியே போனாலும் மாநாட்டில் உட்காந்து 3 சீட்டு விளையாடுவான், இல்ல தண்ணி கடை தூக்கிட்டு போவான், இல்ல டாஸ்மாக் போய் நின்றுவான். அப்ப அந்த இளைஞர்களும் விஜய் பக்கம் போயிருவாங்களோ அப்படிங்கிற அந்த பயத்துலதான் உதயநிதி ஸ்டாலினே நடிக்க அனுப்புனாங்க. ஏன்னா சினிமாக்காரங்களையும் நம்ம பக்கம் கொண்டு வரணும், சினிமா பார்க்குற இளைஞர்களை திருப்பணும்னு சொல்லி. அவர் திருப்பு திருப்புன்னு திருப்புனது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவரால் வந்து 14 படங்கள் எப்படி போச்சுன்னு நமக்கு தெரியும். கடைசியாக நடித்த மாமன்னனை தாண்டி மற்ற எல்லாமே மண்ணுக்குள்ள போயிருச்சு. அதனால திருப்ப முடியல. அப்போ விஜயுடைய ரசிகர்கள் திமுக இருக்காங்க. நிச்சயமாக விஜய் அரசியலுக்கு வந்தால் அந்த ஓட்டு பிரியும். அதே போல அதிமுகலையும் விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க, அந்த ஓட்டும் அதிமுக இருந்து பிரியும். பாஜக காங்கிரஸையும் விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க, அந்த ஓட்டு பிரியும். மற்ற கட்சிகளை ரசிகர்கள் இருப்பதனால அந்த கட்சிகள் பயப்படலாம். ஆனா நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவுல ரசிகர்கள் யாரும் ஒரு கட்சியில் இருக்க மாட்டாங்க. அங்கு இருப்பது அண்ணன் சீமானுடைய கருத்தியலை, தமிழ் தேசியத்தை உள்வாங்கிய தளபதிகள் இருப்பாங்க, அண்ணன் சீமானுடைய தம்பிகள் இருப்பாங்க. நாம் தமிழ் கட்சிக்கு இது வந்து விஜய் அரசியல் கட்சி தொடங்குறதுனால ஒரு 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 மாற்று இது வந்துடும், ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டுரும் அப்படின்னு நாம் தமிழ் ஒருபோதும் இல்லை நம்ப போறதும் இல்லை, அதை பற்றி யோசிக்க போறதும் இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருப்பதை அண்ணன் சீமான் அவர்கள் முழுமையாக ஏற்கனவே வரவேற்றாங்க. இப்போ இந்த கட்சி பேரையும் வந்து அழகான பேரா இருக்குன்னு சொல்லி கட்சி பேரை வாழ்த்தியிருக்காங்க. அதனால விஜயுடைய இந்த வெற்றி கழகத்தினுடைய பணிகள், விஜயனுடைய அரசியல் பணிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.